பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாம்பழ சின்னம் வந்து பார்த்தீங்கன்னா பறிக்கப்பட்டுச்சா முடக்கப்பட்டுச்சா அப்படின்ற கேள்வியை முன் வச்சிங்க அப்படின்னா பறிக்கவும் படலை, முடக்கவும் படலை. புரியுதுங்களா? தைலாபுரம் அணியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றதுன்னே தெரியாம இதுக்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேள்வி கேட்டாலும் உட்காந்துக்கிட்டு எப்ப பாரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு பாடிட்டு இருப்பாரு. போக போக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடின்னு இருப்பாரு நம்ம பெரியவர். தேர்தல் ஆணையம் இன்று கூட வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி உயர்நீதிமன்றத்துல தெள்ள தெளிவா சொல்லிடுச்சு, எங்களுடைய ஸ்டாண்ட் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் கட்சி, அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர், அவர்கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து உரிமையும் இருக்கு.
சத்தியமா சொல்றேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல, ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொஃபஷனல்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாம்பழ சின்னம் யாருக்குமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் முடக்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து ஊடகங்கள்லையும் சமூக வலைதளங்கள்லையும் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியாப்பட்ட ஒரு தீர்ப்பாணையம் வந்திருக்கா? டெல்லி உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? தைலாபுரம் அணியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாம்பழ சின்னத்தை வந்து பார்த்தீங்கன்னா முடக்கிட்டாங்களா? அதற்கான வந்து பார்த்தீங்கன்னா சம்பவங்கள்லாம் நிகழ்ந்துருச்சா? உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிற அந்த செய்திகள்லாம் உண்மையா அப்படின்னு பல சொந்தங்கள் வந்து தொடர்ச்சியா கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. கால் பண்ணி கேட்டுட்டு இருக்கிறாங்க, நிறைய வாட்ஸ்அப்ல வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த ஒட்டுமொத்த பாமக மற்றும் வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் விமல்வர்மன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தெளிவான அந்த விளக்கம், டெல்லி உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கு, தைலாபுரம் அணியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான வாதத்தை வச்சிருக்கிறாங்க, அதே போல பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா அணியை சார்ந்தவர்கள் என்ன மாதிரியான வாதத்தை இன்று வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்கன்னு அனைத்து விஷயத்தையும் நம் மக்களுக்கு இந்த காணொலியில வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சொல்லத்தான் விமல்வர்மன் வந்திருக்க. குறிப்பா வந்து மாம்பழ சின்னம் இனிமேல் யாருக்குமே கிடையாது, தேர்தல் ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா முடக்கிடுச்சு. ஸோ பாத்தீங்களா, தைலாபுரத்தோடைய வந்து பார்த்தீங்கன்னா பெரியவரா இருக்கிற ராமதாஸ் அவர்களுடைய ஆட்டமே வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் தான், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கத்துக்குட்டிகளுக்கு தெரியாது அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏகபோக வசனங்களை தைலாபுரம் அணியை சார்ந்த கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு மூன்று மணி நேரமா வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா சந்தோஷத்துல இருக்கிறாங்க. உண்மையாகவே டெல்லி உயர்நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அவங்க வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி தேர்தல் ஆணையம் வந்து தைலாபுரத்துக்கு ஒரு லெட்டரை வந்து கொடுத்துட்டாங்க. ஐயா ஐயா தைலாபுரத்துல இருக்கிற பெரியவரே, நீங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா பை லாவில் வந்து பார்த்தீங்கன்னா அனுமதிக்கப்படலை. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவராக ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீடிக்கிறாரு. அதனால நீங்க தலைவர் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து விஷயங்களும் கட்சியோட தலைவராக இருக்கிற அன்புமணி அவர்கள் தான் முடிவெடுப்பாரு, ஏஎன் பி ஃபார்ம்ல வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து போடுவார்ன்ற மாதிரி வந்து கடந்த வாரம் வந்து ஒரு லெட்டரை வந்து கொடுத்துட்டாங்க. அந்த விஷயத்தை பார்த்த தைலாபுரம் அணியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றதுன்னே தெரியாம இதுக்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேள்வி கேட்டாலும் உட்காந்துக்கிட்டு எப்போ பாரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு பாடிட்டு இருப்பாரு, போக போக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடின்னு இருப்பாரு நம்ம பெரியவர். அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமா காதுல கேட்க முடியல, புரியுதுங்களா? எப்ப பாரு வந்து பார்த்தீங்கன்னா மைக்கை பிடிச்சிட்டாரு அப்படின்னா சாபம் கொடுக்கறது, அன்புமணி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா திட்டுறது, அன்புமணி அவர்களுடைய வாழ்வியல வந்து பார்த்தீங்கன்னா திட்டுறது, அவங்களுடைய மனைவியை திட்டுறது, இதே பொழப்பா வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துடைய பெரியவர் வச்சுட்டு இருக்கிறாரு. கூட இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா ஆட்களும் இதையே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல தான் தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து நாங்க டெல்லியில வந்து பார்த்தீங்கன்னா போராட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேத்து எல்லாம் வந்து அம்மா அம்மாக்களம், புரியுதுங்களா? எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு அங்கங்க வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர், சென்னை அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஃப்ளைட்டை பிடிச்சி டெல்லிக்கு வந்து பணம் இருக்கிறவங்க போயிட்டாங்க. பணம் இல்லாத ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா போக முடியல. போக முடியாம வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துடைய பெரியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்க உட்காந்துட்டு இருக்காங்கன்னு தெரியல, மேபி இருக்க மாட்டாங்க. பணம் இருக்கிறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியா தைலாபுரத்துக்கு பின்னாடி போய் நின்றுட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஏதோ எங்கேயாவது பொறுப்பு கொடுப்பாங்க, அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கட்ட பஞ்சாயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வேலையை பார்க்கறதுக்காக வந்து டெல்லி போயிட்டாங்க. டெல்லி போய் இன்னைக்கு வேற மிகப்பெரிய ஒரு போராட்டம், மைக்கு போட்டுக்கிட்டு வந்து போனால் சுத்தி இருக்கிறவங்க பூரா இந்திக்காரன், எங்க உட்காந்து வந்து போனால் தேர்தல் ஆணையத்தை திட்டிட்டு இருக்காங்கன்னு தெரியல. இந்த ரூபத்துல வந்து டெல்லி உயர்நீதிமன்றத்துல வந்து தைலாபுரம் அணியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சொந்தக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கை போடுறாங்க. அந்த வழக்கு தான் இன்னைக்கு வந்து வந்துச்சு. அந்த வழக்குல தான் வந்து பார்த்தீங்கன்னா சில தீர்ப்புகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. தீர்ப்புன்னு சொல்ல முடியாது, அவங்க நேரடியா வந்து பார்த்தீங்கன்னா இங்க போங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா விரட்டிட்டாங்க, புரியுதுங்களா? என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்க கேட்ட, அதாவது தைலாபுரம் அணியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் மற்றும் நிறுவனர் வந்து ராமதாஸ் அவர்கள் தான், அவர் எடுக்கிறது தான் முடிவு. அவர் தான் வந்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவராகவும் ஏ அண்ட் பி ஃபார்ம்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் கூட்டணி பேசி கையெழுத்து போடணும், அதற்கான அனைத்து உரிமையும் வந்து பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அவர்களுக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தைலாபுரம் கும்பல்ல வந்து பார்த்தீங்கன்னா முறையிடுறாங்க. அதற்காக வந்து ஆப்போசிஷன்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி உயர்நீதிமன்றத்துல சில கேள்விகள் வந்து தேர்தல் ஆணையத்தை கேட்கறாங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வரும்போது நீங்க எப்படி வந்து ஆல்ரெடி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் கட்சியோட தலைவர், அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏ அண்ட் பி ஃபார்ம்ல வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து போடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எப்படி வந்து பிறப்பிக்கலாம், இந்த உத்தரவு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை கேட்கப்படும் பொழுது, இல்லைங்க தைலாபுரம் தரப்புல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த சாலிடான வந்து பார்த்தீங்கன்னா தரவுகளும் கொடுக்கல, அன்புமணி அவர்களுடைய தரப்புல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து தரவுகளும் கொடுக்கப்பட்டுருச்சு, தரவுகளின் அடிப்படையில தான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களை இப்பொழுதும் வந்து பாமகவுடைய தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா நாங்க வந்து ஏத்துக்கிறோம், நாங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்றோம் அப்படின்னு வந்து சொல்லப்படும் பொழுது, ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா நாளை வந்து ராமதாஸ் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்சி வந்து உரிமையா போயிடுச்சு அப்படின்னா அதோடைய பிம்பம் என்னமாகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்பப்படும் பொழுதுதான் இங்க மாம்பழ சின்னமே வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஏன்னா ஆல்ரெடி பாட்டாளி மக்கள் கட்சியோட வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தேர்தல் ஆணையம் சொல்லிட்ட பின்னாடி பாட்டாளி மக்கள் கட்சியோட சின்னம் வந்து பார்த்தீங்கன்னா மாம்பழமும் வந்து அவருக்கு தான் போகும். ஸோ அந்த கேள்வியை வந்து பார்த்தீங்கன்னா முன்வைக்கும் போது தைலாபுரம் அணியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கப்படும் பொழுது அதற்கு உயர்நீதிமன்றமும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து கேள்வி கேட்கிறாங்க. அந்த கேள்வியில தான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் ஒரு பதிலை கொடுக்குது. என்ன அப்படின்னா, ஒருவேளை கட்சி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் சொந்தமானதா சொல்லப்படுது அப்படின்னா அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாம்பழ சின்னம் வந்து முடக்கப்படும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அதாவது ஒருவேளை ராமதாஸ் அவர்களுக்கு கட்சி வந்து பார்த்தீங்கன்னா உரிமை அப்படின்னு என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுதோ அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மாம்பழ சின்னம் முடக்கப்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அதை தான் வந்து வாதமாக வச்சிருக்காங்க. புரியுதுங்களா? இந்த வாதத்தை தூக்கிட்டு வந்து தான் அனைத்து மீடியாக்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாம்பழ சின்னம் முடக்கப்பட்டுருச்சு முடக்கப்பட்டுருச்சு முடக்கப்பட்டுருச்சுன்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளையை வந்து பார்த்தீங்கன்னா கிளப்பிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி வந்து தைலாபுரத்துடைய அணியினர் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய குதூகலமா இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இதையெல்லாம் தாண்டி டெல்லி உயர்நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லிடுச்சு. என்ன அப்படின்னா, உங்களுக்கு உண்மையாகவே, அதாவது தைலாபுரம் குரூப்புக்கு உங்களுக்கு உண்மையாகவே உரிமை இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவில் கோர்ட்டுக்கு போங்க. சிவில் கோர்ட்டுக்கு போய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கை வந்து பார்த்தீங்கன்னா உங்க ஊர்லயே தொடங்குங்க. கட்சி எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அங்க வந்து தீர்ப்பு வரும். அந்த தீர்ப்பை வச்சுக்கிட்டு நீங்க தேர்தல் ஆணையத்தை முறையிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் செப்பல் ஷாட்ல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருச்சு. புரியுதுங்களா? இனிமேல் இவங்க வந்து ஒரு சிவில் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு போட்டு அந்த வழக்குல வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து ஆதாரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து அந்த கேஸை நடத்தி, புரியுதுங்களா, அதுல தீர்ப்பு வந்து அந்த தீர்ப்பு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எதிராக வந்தா, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக வந்தா தான் நாளை வந்து பார்த்தீங்கன்னா மாம்பழ சின்னம் முடக்கப்படும். புரியுதுங்களா? அப்படி வராத பட்சத்துல, நடக்காத பட்சத்துல அன்னைக்கு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவராகவும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் இருப்பாரு. மாம்பழ சின்னம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்குன்றது தான் இங்க இருக்கிற உண்மையான வந்து பார்த்தீங்கன்னா உண்மை. புரியுதுங்களா? இது எதையுமே தெரியாம உட்காந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா வந்து தைலாபுரம் அணியை சார்ந்த கும்பல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தற்கூரிகளை போல வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல எழுதிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெணாத்திக்கிட்டு இருக்காதீங்க. புரியுதுங்களா? அங்க நடந்திருக்கிற கான்வர்சேஷன் என்ன, டெல்லி உயர்நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன விஷயத்த சொல்லியிருக்கு, தைலாபுரம் அணியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்காங்கன்றதுல முழுசா தெரிஞ்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்குள்ள வந்து மூக்க நுழைச்சி பேசணும் அப்படின்னு சொல்லிக்க விரும்புறேன். புரியுதுங்களா? அதே போல பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த சொந்தங்களோ ஆஹ் இல்ல வந்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களோ, ஐயோ பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாம்பழ சின்னம் வந்து பார்த்தீங்கன்னா பறிக்கப்பட்டுச்சா முடக்கப்பட்டுச்சா அப்படின்ற கேள்வியை முன் வச்சிங்க அப்படின்னா பறிக்கவும் படலை முடக்கவும் படலை. புரியுதுங்களா? தேர்தல் ஆணையம் இன்று கூட வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி உயர்நீதிமன்றத்துல தெள்ள தெளிவா சொல்லிடுச்சு, எங்களுடைய ஸ்டாண்ட் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் கட்சி, அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர், அவர்கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து உரிமையும் இருக்கு. புரியுதுங்களா? அந்த உரிமை வந்து ராமதாஸ் அவர்களுக்கு இருக்கு அப்படின்னா அவர் வந்து என்னைக்கு வந்து அந்த தீர்ப்பை எடுத்துட்டு வர்றாரோ அன்னைக்கு அதை முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெள்ள தெளிவாக வந்து சொல்லிட்டாங்க தேர்தல் ஆணையம். புரியுதுங்களா? நடந்த சம்பவம் இதுதான். எந்த இடத்துலையும் நாளை ராமதாஸ் அவருடைய கட்சி தான் அவருக்கு மட்டுமே சொந்தம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவரால் தீர்ப்பையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தையோ பண்ண முடிஞ்சா மட்டும்தான் கட்சின்றது வந்து பார்த்தீங்கன்னா நாளை வந்து என்ன மாதிரியான நிலைமை வந்து ஏற்படும் அப்படின்றது இருக்கு. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்பு வந்த பிறகு தலைமை ரெண்டு அப்படின்னு விஷயம் மாறினா மட்டுமே வந்து கட்சியோடைய சின்னம் வந்து பார்த்தீங்கன்னா முடக்கப்படும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கு. புரியுதுங்களா? தற்பொழுது எந்த இடத்துலையும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய சின்னம் முடக்கப்படுவதாக, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மா மாம்பழ சின்னம் இல்லை அப்படின்னு எந்த இடத்துலையும் உயர்நீதிமன்றமும் சொல்லலை, தேர்தல் ஆணையமும் சொல்லலை, யாரும் சொல்லலை. புரியுதுங்களா? இவங்க உரிமையல், அதாவது வந்து சிவில் கோர்ட்டுக்கு போய் ஐயா தரப்பு, தைலாபுரம் தரப்பு தீர்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சாதகமாக எடுத்துட்டு வந்தால் மட்டுமே இது சாத்தியம். இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா இதற்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா பல எடுத்துக்காட்டுகளை சொல்லலாம். ஏடிஎம்கேல நடந்த இபிஎஸ்எஸ்எஸ் ஓபிஎஸ் அப்படின்ற சம்பவம் நடந்து இன்னைக்கு வந்து கட்சி வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஸ் பக்கம் இருக்கு. புரியுதுங்களா? அதற்கான சான்றுகள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா, மைனாரிட்டியா வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இருந்தார், மெஜாரிட்டியா வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக இருந்தது. அதோடைய விளைவாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவர் தான் வந்து அஃபிஷியல் வந்து அதிமுகவுடைய அனைத்து சம்பவங்களையும் பண்ணிட்டு இருக்கிறார். புரியுதுங்களா? ஓபிஎஸ் இன்னைக்கு வந்து லெட்டர் பேட் வச்சுக்கிட்டு நான் அனைத்து இந்தியா முன்னேற்ற கழகத்தில் நானும் வந்து பொதுச் செயலாளர் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் உருட்டிட்டு இருக்கிறார். அப்படியே உருட்டிக்கிட்டு பொழப்பு நடத்திட்டு போக வேண்டியதான். புரியுதுங்களா? அதே போலதான் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய நிறுவனருடைய நம்மளுடைய வந்து தைலாபுரம் பெரியவுடைய நிலைமையும் வந்து மாறுமே ஒழிய இங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் மாம்பழ சின்னம் முடக்கப்பட போறது கிடையாது. மாம்பழ சின்னம் வந்து பார்த்தீங்கன்னா முடக்கிறதுக்கான எந்த வேலையும் நடக்கவும் கிடையாது. புரியுதுங்களா? இதை மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த அனைத்து வன்னியர்களும் புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் மட்டும். அடுத்த ஒரு நிலக்கணலில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.